எல்லோருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் அப்படின்ற இடத்துல நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நாங்கள் சேஃப் தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மழை மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க, என்ன பாதிப்பில் இருக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் கமெண்டில் போடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம மழை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ருத்ர தாண்டவமே ஆடிடுச்சு. நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, இன்னும் கள்ளக்குறிச்சி, கடலூர், இந்த மாதிரி நிறைய மாவட்ட மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. செஞ்சி பகுதியுமே இன்னும் நிறைய இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாம் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே காவல் கட்டுப்பாட்டுத்துறை அவங்க வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. அவசர தேவைகளுக்கு வந்து அவசர உதவிக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி உங்கள் தேவை வந்து சொல்லிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் ரொம்ப சேஃபாக இருங்க. விழுப்புரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் விழுப்புரத்தில் வந்து அப்பா அம்மாலாம் இருக்காங்க. ஸோ எங்கள் விழுப்புரத்தில் எங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு தண்ணி உள்ளே போயிருக்குன்றத பாருங்க.
திறக்காதீங்கப்பா, உள்ளே போயிட போகுது. ஆஹா, வேணாம்ப்பா.
உள்ள ஆல்ரெடி போயிடுச்சுடா.
இல்லை இல்லை, கதவை திறந்தா இன்னும் நிறையா வருது.
கரண்ட் இல்லை, ஆனால் கொஞ்ச நேரம் கொடுத்துருக்காங்க. அந்த கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு உடனே கரண்ட் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஃபுல்லும் தண்ணி. அப்போ வந்து சேஃபு ரொம்ப முக்கியம், பொதுமக்களோட பாதுகாப்புன்றது ரொம்ப முக்கியம். அதனால வந்து கரண்ட் உடனே கொடுத்துட மாட்டாங்க. தண்ணியெல்லாம் கொஞ்சம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் இது பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச உதவிகள் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளும் சேஃபாக இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்களும் சேஃபாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, எல்லாரும் வந்து ஒரு சேர இயற்கையை வணங்குங்க. ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் எப்போ ஆரம்பிச்சாலுமே ஒரு மனசை பத பதக்கிற மாதிரி வந்து ஒரு பயம் வருது. புதுசு புது வருடம் பிறக்குது அப்படின்ற ஒரு ஒரு சந்தோஷத்தை விட டிசம்பர் வந்தாலே நம்ம சுனாமிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா சுனாமிலேருந்து டிசம்பர் மந்த்துன்னு வந்தாலே ரொம்ப பயமாகவே இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றுமே அழிவுகள் பாதிப்புகள்லாம் ஏற்படுறது இந்த மந்த்தில் ரொம்ப அதிகமாகவே வருது. இயற்கை அபாயங்கள், இயற்கை சீற்றங்களால் பல பேரழிவுகள்லாம் ஏற்படுது. நம்ம இயற்கையை எல்லாரும் ஒரு சேர வேண்டிப்போம். எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்பொழுது அந்த பிரார்த்தனைக்கு எப்பயுமே வந்து பலன் கண்டிப்பாக இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சேஃபாக இருக்கணும் அப்படின்றத வேண்டிப்போம். இன்னொரு காணொலியில் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.